நாம வாழ்ற இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறு அதிசயங்களும் அற்புதங்களும் இருக்கு. ஸோ அதில் குறிப்பாக ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாம சமீபத்தில் சந்திக்கக்கூடிய இந்த வெயில் தான். ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த வெயிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால இருக்க முடியல. Red alert, orange alert, yellow alert இப்படின்னு வந்து கேட்டகரி பிரிக்கிறாங்க. இதுலேயும் இன்னும் டெவலப் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பார்த்தீங்கன்னா டெல்லி இதுமாரி இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கரமாக உஷ்ணமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உலகத்தில் பல்வேறு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உஷ்ணமான பகுதியில் இருக்குது. ஸோ இந்த உலகத்திலேயே, ஸோ உலகம் ஒரு உருண்டை தான். ஸோ உலகம் வந்து டோட்டலாகவே ஒரு பந்து, ஒரு பால்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இந்த பால்குள்ளே இருக்கிற பகுதியிலேயே நிலப்பரப்பில் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா அதிக அளவு வெப்பமாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இந்த உலகத்திலேயே அங்கே தான் வெப்பம் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பகுதி எங்கே இருக்குது, எந்த நாட்டில் இருக்குது, ஸோ அங்கே எவ்வளோ வெயில் இருக்குது, எவ்வளோ வெப்பம் இருக்கும், மனிதர்களால் அங்கே போக முடியுமா அப்படின்றது தான் நாம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, அந்த வெப்பத்தை போய் நாம பார்த்துருவோம். ஸோ அந்த வெப்பமான பகுதியை கண்டுபிடிக்கிறதுக்காக நாசால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயற்கைக்கோளை வந்து நிறுவனாங்க. ஸோ இந்த உலகத்திலேயே வெப்பமாக இருக்கக்கூடிய பகுதி எந்த பகுதி அப்படின்ற தகவலை சேகரிக்கத்தான் அந்த செயற்கைக்கோளை அமைச்சாங்க. அந்த செயற்கைக்கோளோட பேர் பார்த்தீங்கன்னா அக்வா. ஸோ அக்வான்ற செயற்கைக்கோள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல வெப்பம் எங்க அளவுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சி நமக்கு சொல்லுது. ஸோ இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உலகத்துக்கு மேற்பரப்புல இருக்கு. ஸோ நம்ம வந்து உலகத்தை வந்து அது கண்காணிச்சிட்டு இருக்கு. 2003லேருந்து 2010 வரைக்கும். ஸோ அந்த தகவலை அடிப்படையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த செயற்கைக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமியை வந்து டோட்டலாக ஸ்கேன் பண்ணி பார்க்குது. அப்படி பார்க்கக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் 70.4 71 கிட்ட பார்த்தீங்கன்னா டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்கு. ஸோ இந்த அளவு வெப்பம் இருந்தால் அங்கே ஒரு உயிரினம் கூட வாழ முடியாது அப்படிதான் வந்து விஞ்ஞானிகள் சொல்றாங்க. நம்மளாம் போனோமோ அவ்வளோதான், அங்கேயே சுருண்டு விழுந்து இறந்துருவாங்க போலது மனிதர்கள். ஸோ அதனால கண்டிப்பா வந்து அங்க வேறு எந்த உயிரினமும் இருக்க முடியாது அப்படின்னு கன்ஃபார்மா விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஸோ இந்த பகுதி பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஈரானில் இருக்கிற லுட் அப்படின்னு சொல்ற பாலைவனம் தான். இந்த பாலைவனம் தான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அதிக வெப்பமான இடம். ஸோ இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு குட்டி சூரியன் அப்படின்னு நம்ம செல்லமா அதை சொல்லலாம். ஸோ ஐநா வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இதனை பாரம்பரிய, அதாவது இந்த லுட் பாலைவனத்தை பாரம்பரிய தலமா வந்து அவங்க அறிவிக்கிறாங்க. ஸோ இதனால வந்து மக்கள் வந்து அங்க போக முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க அளவுக்கு அதிகமான வெப்பம் இருக்கு. ஸோ நம்ம போனாலே நம்ம வந்து சேஃப்டி இல்லாமல் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பா வந்து அந்த வெயில்ல நம்ம மயங்கி விழுந்துருவோம். ஏன்னா அந்த அளவுக்கு வெப்பம். ஸோ நெருப்பு மேலேயே நம்ம நடக்கிற மாதிரி இருக்கும். நெருப்பு நம்ம தலை மேலேயும் நம்ம காலுக்கு கீழே இருக்கும். நம்ம என்ன பண்றது ஏது பண்றது தெரியாது. அங்க ஒரு குட்டி கட்டெரும்பு கூட கிடையாது. அங்க டோட்டலா அங்க எந்த ஒரு உயிரினமும் இல்லாத ஒரு பாலைவனம் அப்படின்ற தகவலை கூட நீங்க பதிவு பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த உலகத்திலே உயிர் வாழ முடியாத ஒரு இடம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து நமக்கு சொல்லி கொடுக்குது. ஸோ இந்த உலகத்திலே வெப்பமான ஒரு இடம்னு கேட்டிங்கன்னா அது ஈரான் இருக்கக்கூடிய லூட் அப்படின்ற பாலைவனம் தான். எந்த உயிரினமும் வாழாத ஒரு இடம் கேட்டிங்கன்னா அதுவும் அதே லூட்டு தான். ஸோ நாமளும் போய் அங்கே பார்க்க முடியாது, நாமளால அங்கே வாழவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இங்கே ஒரு சொட்டு இல்லைங்க, காணல் நீர் சொல்லுவாங்களா, அது கூட கண்ணுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வெப்பம் வந்து இங்க போட்டு வாட்டி வதக்கி எடுக்குங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலைவனம் அப்படின்ற விஷயத்த நீங்க நிறைய வீடியோஸ்ல இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பாலைவனத்துல இருக்கக்கூடிய சில விலங்குகள் இருக்கும், சில பறவைகள் இருக்கும், சில எறும்புகள் இருக்கும், நிறைய வந்து இருக்கும். ஏன் முக்கியமா ரொம்ப எளிமையா சொல்லணும்னா பாலைவனத்தில் இருக்கக்கூடிய செடிகள், மரம், கொடி, இது மாதிரி ஏதோ ஒண்ணு பாலைவனத்துல இருக்கும்னு இருக்கும். ஆனா இந்த பாலைவனம் தொடச்சி வச்சா மாதிரி இந்த பாலைவனத்துல ஒரு செடியோ மரமோ கொடியோ எதுவுமே கிடையாது. பாலைவனத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் கூட இங்க கிடையாது. அதுதான் மெயினா நீங்க சிம்பிளா ரொம்ப எளிமையா சொல்லணும்னா பாலைவனத்துல இதெல்லாம் இருக்கும், பாலைவனத்துல இந்த மரம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரியான விஷயம் கூட இந்த பாலைவனத்துல கிடையாது. ஸோ லூட் தான் நம்ம வேர்ல்டுலேயே குட்டி சூரியனே வச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் இந்த அற்புதமான விஷயத்தையும் நம்ம உலகத்திலே இருக்கிற ஒரு குட்டி சூரியன் அதை தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா நம்ம பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அரிய தகவல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்க அதை பார்த்து பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.